ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis Dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் குட்டீஸோட ஃபேவரட்டான உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸ் பேக்கரி ஸ்டைலில் எப்படி நல்லா கிறிஸ்பியாக செய்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம உருளைக்கிழங்கு சிப்ஸ் செய்வோம், ஆனால் இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்ல மசாலாலாம் போட்டு டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும், ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஹாலிடேஸாக இருக்கனால குழந்தைங்க வந்து அடிக்கடி பசிக்கும் அவங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே நேரத்தில் வீட்டில் ரொம்ப ஆரோக்கியமாக செஞ்ச திருப்தியும் நமக்கு இருக்கும். வாங்க வீடியோவுக்கு போய் பேக்கரி ஸ்டைலில் குச்சி சிப்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். பேக்கரி ஸ்டைலில் உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸ் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ உருளைக்கிழங்கு வாங்கி மண் போக நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை இப்போ தோலெல்லாம் முதல்ல சீவிக்கலாம். பெரிய பெரிய உருளைக்கிழங்கா எடுத்துக்கோங்க, அப்போ தான் வேலை வந்து சீக்கிரமாக முடியும். இப்போ தோலெல்லாம் முதல்ல நல்லா சீவிடலாம். அதுக்கு பிறகு தண்ணியில் போட்டு நல்லா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு சின்ன சின்ன துண்டுகளாக வட்டமாக நல்லா வெட்டிக்கலாம். இப்போ பத்து நிமிஷத்துக்கு பிறகு நல்லா தண்ணியெல்லாம் முதல்ல வடிச்சிருங்க. வடிச்சிட்டு சின்ன சின்ன ரவுண்ட் பீஸாக வெட்டிக்கோங்க. அதிகம் மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா வட்ட வட்டமாக நல்லா வெட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் முதல்ல நல்லா வெட்டிக்கலாம். அதுக்கு பிறகு மறுபடியும் நைஸாக சின்ன சின்ன ஸ்லைஸாக பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வெட்டியாச்சு. ரெண்டு மூணு உருளைக்கிழங்கு பீஸ் எடுத்து நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒன்று மேலே ஒன்று வச்சு நல்லா மெலிசாக வெட்டிக்கோங்க. எந்த அளவுக்கு மெலிசாக வெட்டிக்கோங்க அந்த அளவுக்கு வெட்டிக்கோங்க. ரொம்ப மொத்தமாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒரே மாதிரி மெலிசாக வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி மெலிசாக வெட்டி நம்ம சிப்ஸ் செய்கிறனால தான் இதுக்கு பேர் உருளைக்கிழங்கு நீட்டு சிப்ஸ், அப்படி இல்லைன்னா குச்சி சிப்ஸ். டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வழக்கமாக நம்ம செய்கிற உருளைக்கிழங்கு சிப்ஸை விட இது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். மீதி உள்ள உருளைக்கிழங்கு இதே மாதிரி வெட்டிக்கலாம். வெட்டிட்டு இதை நாலஞ்சு தடவை நல்லா கழுவிடலாம். ஏன்னா தண்ணி உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் நல்லா மங்கலாக இருக்குது. ஏன்னா உருளைக்கிழங்குல அதிகமான ஸ்டார்ச் இருக்கனால கலர் வந்து இந்த மாதிரி இருக்குது. தண்ணியோட நிறம் வந்து இந்த மாதிரி இருக்குது. இதை நாலஞ்சு தடவை கழுவுனோன்னே தண்ணியோட நிறத்தை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தெளிவாக இருக்கணும். இப்போ பாருங்கள், தண்ணியோட நிறம் வந்து நல்லா தெளிவாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். இது அப்படியே பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தண்ணியில் நல்லா ஊறட்டும். அதுக்கு பிறகு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிருக்கேன். வடித்த உருளைக்கிழங்க இந்த மாதிரி வெள்ளை துணியில் போட்டு நல்லா காய வச்சுக்கோங்க. ஃபேனுக்கு அடியில் பத்து பதினஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா நல்லா காஞ்சிரும். இப்போ நீங்கள் உருளைக்கிழங்கு நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் வந்து உங்களுக்கு ஈரத்தன்மையாக ஒட்டக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா காய வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லேசாக துணியை நல்லா மப் பண்ண மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் காஞ்சிரும். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்க கையில் எடுத்தோன்னே கொஞ்சம் கூட ஈரம் இல்லை, தண்ணி தன்மை கையில் ஒட்டலை, லேசாக ஈரமாக இருக்குது. அந்த ஈரம் இருந்தால் சரியாக இருக்கும்.
இப்போ மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்தது அரை கிலோ உருளைக்கிழங்கு. அந்த அரை கிலோ உருளைக்கிழங்குக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இதில் முக்காலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அதே மாதிரி முக்காலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர், அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட தெளிக்கக்கூடாது. அதே நேரத்தில் உங்களோட கையும் ஈரமாக இருக்கக்கூடாது, ட்ரையாக இருக்கணும். இப்போ முதல்ல பிசையும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப மாவு வந்து ஒட்டாத மாதிரி இருக்கும். நேரம் ஆக ஆக உருளைக்கிழங்குல எல்லா மசாலாவும் நல்லா ஒட்டிரும். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாம் நல்லா ஒட்டியிருக்கு. இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இன்னொரு பக்கத்தில் அடுப்பில் வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. ஃப்ளேமை மீடியம் டு லோவில் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயும் நல்லா சூடாக இருக்குது. ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு எண்ணெய் இருக்கோ அந்த அளவுக்கு கணக்காக நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கை சேர்த்த உடனே திருப்பி போடக்கூடாது. ஒரு நிமிஷம் கழித்து நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. அப்பப்போ இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டிங்கன்னா ஒரே மாதிரி சீராக எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக உங்களுக்கு கிடைக்கும். நல்லா அருமையான பேக்கரி ஸ்டைலில் POTATO CHIPS, குச்சி சிப்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேர்த்த காஷ்மீரி மிளகாய் தூளுக்கு பதிலாக நீங்கள் கடையில் கிடைக்கிற மாதிரி, பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி வேணும்னா நீங்கள் கலர் பவுடர் கொஞ்சம் சேர்க்கணும். காஷ்மீரி தூளை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கணும். அப்போ அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். நான் கலர் பவுடர் சேர்க்க விருப்பம் இல்லை, அதனால தான் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்தேன். இப்போ நல்லா கிறிஸ்பியானோன்னு எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி உள்ள உருளைக்கிழங்கையும் பொரிச்சிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். குழந்தைங்க எல்லாருமே கோடை விடுமுறையில் இருக்காங்க. அவங்களுக்கு அடிக்கடி பசிக்க ஆரம்பிக்கும். எவ்வளவு தான் காலையில் நிறைய சாப்பிட்டாலும் பத்து பதினோரு மணிக்கு மறுபடியும் பசிக்குதுன்னு கேட்பாங்க. அது மட்டும் இல்லை, ஈவினிங் ஸ்நாக்ஸும் கேட்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி பொட்டேட்டோவை நிறைய வாங்கி நல்லா சிப்ஸ் போட்டு வச்சிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் இருக்கலாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் சேர்த்த மசாலா பொருட்கள் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வழக்கமாக நம்ம செய்கிற பொட்டேட்டோ சிப்ஸை விட இது ரொம்ப அருமையாக இருக்கும். இது ரசம் சாதம், தயிர் சாதத்தோட, வெரைட்டி ரைஸோடையும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் இதை சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த பொட்டேட்டோ குச்சி சிப்ஸை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.